இடதுகை பழக்கம் உள்ளவர் யார்? Left hander. பொதுவா லெஃப்ட் ஹேண்ட் இந்த மாதிரி, அதாவது இயற்கைக்கு மாறான ஒருத்தர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா நிறைய ஜாதகத்துல ரைட் ஹேண்ட் பழக்கம் உள்ளவங்க தான் மேக்சிமம் இருப்போம், மெஜாரிட்டி. லெஃப்ட் ஹேண்ட் வந்து இருப்பாங்க, ஆனா அதிக சதவீதம் சதவீதம் மக்கள் இருக்க மாட்டாங்க. ரைட் ஹேண்ட் தான் நிறைய இருக்கும். லெஃப்ட் ஹேண்ட் யாருக்கு வரும்? பொதுவா ஒரு ஜாதகத்துல நேரா செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு பார்த்தா சப்த கிரகங்கள் இல்லையா? ராகு கேது தவிர்த்து எல்லாரும் நேரா போறவங்க தான். ராகு கேது மட்டும்தான் ரிவர்ஸ்ல போறவங்க. யாருடைய ஜாதகத்துல எல்லாம் ராகு கேது நல்ல வலுவோட லக்னம் லக்னாதிபதியோட சம்பந்தப்பட்டிருக்கிறாரோ, இல்ல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல அமர்ந்திருந்தாலும் சரி, லக்னாதிபதியோட தொடர்புல இருந்தாலும் சரி, சரிங்களா, உங்களுக்கு அந்த லெஃப்ட் ஹேண்ட் பழக்கம் வரவே செய்யும். லெப்டை வந்து அதிகமா யூஸ் பண்ணுவீங்க, இடது கை பழக்கம் அதிகமா வரும். ராகு கேது உங்கள் ஜாதகத்துல வலுவா இருந்தாலும். அதே மாதிரி ராகு கேதுக்கு இப்படி இந்த சைடு துலாம்ல இருந்து மேஷம் வரைக்கும் கிரகங்கள் இப்படியாகப்பட்டிருந்துச்சுன்னா லெப்ட் ஹேண்டரா இருப்பீங்க. இந்த பக்கம் மேஷம்ல இருந்து துலாம் பக்கம் இந்த பக்கம் கிரகங்கள் ராகு கேதுக்குள்ள அடப்பட்டிருந்தா ரைட் ஹேண்டரா இருப்பீங்க. நான் பார்த்த சில ஜாதகங்கள்ல பார்த்த ஆய்வுக்கு உட்பட்டதுதான். இருந்தாலும் நிறைய இது கொஞ்சம் மெஜாரிட்டியில பொருந்தி வருது.
ராசியில ராகு கேது இருந்தாலும் இது நடக்கும். ராசிநாதனோட ராகு கேது உட்கார்ந்து இருந்தாலும் வரும், இணைஞ்சிருந்தாலும் வரும். ராசிக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பதுல இருந்தாலும் இந்த பலன்கள் இருக்கவே செய்யும். சரிங்களா? லெஃப்ட் ஹேண்டரா இருக்கிறீங்களா, ராகு கேது கண்டிப்பா யாராவது ஒரு ஆள் நிச்சயமா லக்னம் லக்னாதிபதியோட தொடர்பு இருப்பாங்க. இல்லைன்னா அஞ்சு ஒன்பதாம் அதிபதியோட தொடர்புல இருப்பாங்க, இல்ல அஞ்சு ஒன்பதுல இருப்பாங்க, இல்லைன்னா வேற பாவகத்துல ஐந்தாம் அதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்து இருப்பாங்க. இதெல்லாம் இருந்தா லெஃப்ட் ஹேண்டர் வந்து இந்த லெஃப்ட் ஹேண்ட் பழக்கங்கிறது வரும். ஏன்னா ராகு கேது எப்பயுமே ரிவர்ஸ்ல போகக்கூடிய ஒரு கிரகங்கள். ஸோ அவங்க அந்த குணாதிசயங்களை அதிகமா உங்களுக்குள்ள கொடுக்க பார்ப்பாங்க. ஒரு கிரகம் எப்பொழுதுமே வலிமையாகும் போது தன்னுடைய காரகத்துவத்தை ஜாதகருக்கு அழுத்த திருத்தமா மேல திணிக்கிறதுக்கு பார்க்கும். இதுதான் உண்மை. காரகத்துவம் லைஃப் லாங்கா இருக்கும். சரிங்களா? ஆதிபத்தியம் தசாபுத்தி வரும்போது மட்டுமே செயல்படும். காரகத்துவம் ஒரு கிரகத்தோட காரகத்துவம் லைஃப் லாங்கா டிராவல் ஆகும். ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்குரியதெல்லாம் பாத்தீங்கன்னா லைஃப் லாங்கா அந்த குணாதிசயத்தை பிரதிபலிச்சுக்கிட்டே நம்ம.